Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருடம் மதிப்புள்ள பாக்கு கன்றுகள், ஒரு ஆறு மாதம் மதிப்புள்ள எல்லாமே வாழைகள் போட்டிருக்காங்க. இடையில பூராமே வாழைத்தோப்புகள் எல்லாம் பார்த்தோமா ஒரு நாலு விதமான பாக்கு இது வாழை போட்டிருக்காங்க. இது ரெண்டு வருடம் மதிப்புள்ள பாக்குன்ற ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுமே தோட்டம் ஃபுல்லாக விவசாயத்திலேயே இருக்குங்க. அதேமாதிரி காடு செவ்வக வடிவத்திலேயே சதுரமாகவே இருக்குங்க. கிணறு அருமையான கிணறுங்க. பார்த்தோம்னா ச ஈசானிய மூலையை நோக்கி கிணறு இருக்குங்க. அருமையான லேண்டு பாருங்கள். பார்த்துட்டு இருக்கிறது பூராமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. கிணறு பாருங்கள், சனி மூலைக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்கும். அருமையான சைட்டு பாருங்கள். சுற்றிலும் நல்லா க இது கருங்கல்ல கல்லுக்கட்டு கட்டி எவ்வளோ அழகாக பாருங்கள் கிணத்தை பராமரித்து வச்சுருக்காங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா பக்கத்தில் வந்து ஆறு ஓடுதுங்க. நம்ம புழுதிக்குடி டேம்போட ஆறு ஓடுது. அதனால் வந்து இதில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு கிடையாதுங்க. அருமையான லேண்டு, தனி கிணறு, Free EB service வசதியுடன் அமைஞ்சிருக்கு. லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு மட்டும்தான் இடையில கிராஸ் ஆகும். மற்றபடி இடையில எந்த விதமான கிராஸ் ஆகாதுங்க. பாருங்கள், இதை பக்கத்தில் உள்ள அரிஜாயிண்டான தோப்பு பாருங்கள். இவங்களும் பாருங்களேன் பாக்கு தோப்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருடம் நாலு வருடம் மதிப்புள்ள அவங்களாம் பூரா பாக்கு தோப்புங்க. இவங்க வந்து வச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கல் பாருங்கள், திரும்பி வந்து நம்ம பென்சிங் போடுறதுக்காக கல் நட்டுருக்காங்க. அதில் வந்து வலை மட்டும் போடாமல் வச்சுருக்காரு கம்பி. மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா மூணு சைடு வந்து கல் கட்டுக்க அந்த கல் வச்சுருக்காங்க. பத்து அடிக்கு ஒவ்வொரு முட்டு நட்டுருக்காங்கங்க. நம்ம வா இடம் பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிட்டாங்க, அப்படியே வலை மட்டும் வாங்கி நம்ம போட்டு எல்லாம் நீட்டாக பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் பாருங்க இந்த வாழை இங்கே பூராமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தாறு விட்டுருச்சுங்க எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை, தேன் வாழை, மொந்த வாழை, பூவாழை இந்த மாதிரி வந்து நாலு விதமான வாழைகள் அமைச்சிருக்காங்கங்க. அருமையான லேண்டு. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் அயோத்தியாபட்டினம் பேளுர் செல்லும் வழியிலே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பஸ் போகும் தார் சாலையிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு இரநூறு மீட்ரு உள்ளாருங்க. அது அகலமான மண் சாலை வசதியிலே அமைஞ்சிருக்கு. அதில் வந்து தடத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல ஒரு லேண்டு. இந்த இடமெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. வாங்க பார்த்துக்கலாம். இடம் டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. இடம் பிடிச்சிருந்தா நம்ம நேரில் உட்காந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம நல்லபடியாக வாங்கிக்கலாங்க. ஆனால் அருமையான லேண்டு. நிறைய பேர் வந்து எங்களுக்கு பாக்கு தோப்பாட வேணும்னு சொல்லி கேட்டிருங்க. அந்த மாதிரி பூராமே பாக்கு கன்றாட தான் இருக்குங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குபேரமில் ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காரு. அந்த செட்டை காட்டுறேன் பாருங்கள். வேறு இந்த தடம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பார்த்தோம்னா இந்த தடம் மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள். நெட்டை போதுலேயும் தடமாக இந்த காட்டுக்கு அமைச்சிருக்காரு.
இடையில வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாழை, மாங்கண்டம், சப்போட்டோ இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காருங்க. காட்டில் முன்னாடி அந்த வீட்டுக்கு முன்னாடி குபேரமலைக்கு முன்னாடி இதை கொஞ்சம் வச்சுருக்காருங்க. மீதி பூராமே ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூராமே வாழை பாக்கன்று தான். ரெண்டு வருடம் மதிப்புள்ள பாக்கன்றுங்க. அதே மாதிரி இந்த ஏரியா வந்து சூப்பரான ஏரியாங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது. செட்டு சொன்னீங்கன்னா குபேரமலையில் இந்த செட்டு ஒன்று இருக்குங்க. ஓப்பன் செட்டு தான். நம்ம பிடிச்சதுன்னா சுற்றிலும் வந்து நம்ம ஆலப்பிளாக்கு வச்சு அப்படியே ஒரு வீடு மாதிரி அமைச்சிக்கலாங்க. அதில் இடம் பாருங்கள், அவ்வளோ தெளிவான இடம். அதே மாதிரி இந்த ஏரியா சூப்பரான ஏரியா. ஏன்னா பேளுர் சரவணாவே எல்லாத்துக்குமே தெரியுங்க. இடம் அருமையான சைடு. இடம்லாம் பாருங்கள், பார்க்க பார்க்க இடம் பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துடுங்க. பாருங்கள், இந்த கல்லுக்கட்டு சொன்ன இல்லைங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பென்சிங் போடுற மாதிரி லாஸ்ட் வரைக்குமே மூணு சைடுமே இருக்குங்க. ஒன் சைடு மட்டும் தான் கிடையாது, மீதி மூணு சைடு இந்த மாதிரி போட்டிருக்காருங்க. நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank you friends.